திருக்குர்ஆன் தமிழாக்கம் அத்தியாயம் தொண்ணூற்றி மூன்று அல்லுஹா முற்பகல், வசனங்கள் ஒன்று முதல் பதினொன்று வரை.
بسم الله الرحمن الرحيم.
அளவிலா அருளாளன் நிகரிலா அன்பாளன் அல்லாஹுவின் பெயரால்.
والضحى
முற்பகல் மீது சத்தியமாக,
والليل إذا سجى.
இருள் சூழும்போது இரவின் மீது சத்தியமாக.
ما ودعك ربك وما قلى.
நபியே, உமது இறைவன் உம்மை கைவிடவில்லை, வெறுக்கவும் இல்லை.
وللآخرة خير لك من الأولى. ولسوف يعطيك ربك فترضى.
உமக்கு இவ்வுலகத்தை விட மறுமைதான் சிறந்ததாகும். விரைவில் உமது இறைவன் உமக்கு வழங்குவான். அப்போது நீர் திருப்தி அடைவீர்.
ألم يجدك يتيما فآوى.
அவன் உம்மை அனாதையாக கண்டு பின்னர் அடைக்கலம் அளிக்கவில்லையா?
ووجدك ضالا فهدى.
உம்மை வழி தவறியவராக கண்டு பின்னர் நேர்வழி காட்டினான்.
ووجدك عائلا فأغنى.
அவன் உம்மை ஏழையாக கண்டு பின்னர் தன்னிறைவு அடைந்தவராக்கினான்.
فأما اليتيم فلا تقهر.
எனவே அனாதையிடம் கடுமை காட்டாதீர்.
وأما السائل فلا تنهر.
யாசகம் கேட்பவரை விரட்டி விடாதீர்.
وأما بنعمة ربك فحدث.
உமது இறைவனின் அருட்கொடையை எடுத்துரைப்பீராக. ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். அல்லாஹ் உங்களுக்கு நற்கூலியை வழங்குவானாக. இக்காணொளிகளை பிறருக்கு பகிர்வதன் மூலம் நன்மைகளை பெற்றுக்கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். இந்த காணொளிகள் தொடர்ச்சியாக உங்களை வந்தடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அத்தோடு அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் செய்தால் இது பற்றிய நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்தடையும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.